வணக்கம். வாரம் ராசி பலன் தனுசு. தனுசை பொறுத்த வரைக்கும் இப்போது புதிய முடிவுகளில் இந்த வாரம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஒரு புதிய விஷயத்தை தொடங்கணும். வெளிதூர பயணங்களில், வெளிநாடு அது போன்ற அமைப்புகளில் மருத்துவம் பார்க்குறதுக்கு, அதே போல் பங்கு சந்தை, லாட்ரி அமைப்புகள்லாம் வாங்குபவர்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா ஒரு 4 நாட்கள் சந்திரனுடைய அமைப்பு பார்த்தா ராகு சனி ஆகிய கிரகங்களுடன் தொடர்பு பிறந்த இந்த 4 நாட்களும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய 4ஆம் பாவாதிபதி இங்கே 9ஆம் பாவாதிபதியுடன் 7ஆம் இடத்துல அமர்றாரு. இது காலபுருஷனுக்கு 3ஆம் இடம். 7ஆம் பாவாதிபதியும் இங்கே பலமாக அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலியமாக புதிய ஒரு விஷயத்தை தொடங்கணும். குறிப்பாக பேங்க்கு சார்ந்த விஷயங்கள், அதே போல் எழுத்து, கணினித்துறை இது போன்ற அமைப்புகளில் இருப்பவர்களெல்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகும். பொதுவாக இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தெய்வ அனுகூலம் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. மனக்குறைகள் தீரும். உங்களுடைய 9ஆம் பாவாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தார். அவர் இப்போ 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் போய் அமர்றாரு. அந்த வகையில் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய தகப்பன் வழி உறவுகள் மூலியமாகவும் மன கஷ்டங்கள் இருந்தது. அந்த அமைப்புகள் விலகுது. இந்த வாரம் அவர்களால் நட்பு சூழ்நிலை அமைப்பும், அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை பிரகாரம் உங்களுக்கு அவர்கள் இணங்கி வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். அவர்களுக்கு ஏற்ற முயற்சிக்கு வெளிநாடோ வெளிமாநிலமோ இந்த அமைப்புகளில் ஸ்காலர்ஷிப், அதே போல் அவர்களுக்கு படிப்புகளின் மீது நம்பிக்கை பிறக்கக்கூடிய அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். தெய்வம் அனுகூலம் உண்டாகக்கூடிய அமைப்பும் இந்த வாரம் உண்டு.
அதே போல் இந்த வாரம் சுக்கிரன் குரு இங்கே உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. மனதில் இருந்த நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அதற்கு தெய்வ அனுகூலமும் துணையாக இருக்குது. இங்கே சூரியனும் இணைவு பெற்று பார்வை செய்கிறதுனால, இங்கே புதனும் சேர்ந்துருக்கிறதுனால அறிவுபூர்வமான தெய்வீக அனுகூலமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய பெற்று இருக்குங்க. பொதுவாகவே தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. இங்கே சூரியனும் இணைவு பெறதுனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய, அதன் மூலயமாக ஒரு நீண்ட நாளாக அரசு துறையில் இந்த கையெழுத்து ஆகிட்டா ஒரு சாதகமான ஒரு அமைப்பு, ஒரு பிரச்சனை நீங்கிரும். அதன் மூலயமாக ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நீண்ட நாள் இழுவையில் இருக்குது. அந்த அமைப்புகள் நம்மளுக்கு சாதகமான ஒரு முறையில் வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டலாம்னா அதற்கான அமைப்புகள் கைகூடி வரும். அதே போல் தனுசு ராசியை பொறுத்தக்க வரையிலும் நீண்ட நாள் சுமைகள் இப்போது இறங்கும். நீண்ட நாளாக ஒரு சிரமத்தில் இருப்பீங்க. அதே போல் அர்த்தாஷ்டம சனியினுடைய அமைப்பிலையும் இருக்கீங்க. சனி 4ஆம் இடத்துல இந்த 17, 18 ஆகிய தேதிகளில் சந்திரனும் சனியை தொடுறதுனால வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, அதே போல் புதிதாக வாகனம் வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொருள் சேர்க்கிறவங்களும் சரி, விரைய செலவுகளும் அலைச்சல்களும் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த நாட்களை தவிருங்க. 17, 18 ஆகிய தேதிகளை தவிர்த்து இந்த அமைப்புகளில் மற்ற விஷயத்தில் குறிப்பாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் சகோதர இளையவர்கள் சார்ந்த விஷயங்களிலும் கவனம் செலுத்தினீங்கன்னா, அந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.